வணக்கம் மக்களே. இந்தியா கூட்டணியுடைய முக்கிய தலைவரான ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் அதானியை கடுமையாக விமர்சனம் செய்து பேசுகிறார். அதானியும் மோடியும் ஒன்றாக விமான பயணம் செய்த அந்த ஃபோட்டோவெல்லாம் வந்து பாராளுமன்றத்தில் காமிச்சு மிகப்பெரிய ஒரு கலைபரத்தையெல்லாம் ஏற்படுத்தினார். மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளுக்கு உண்டானது அவருடைய பேச்சு. அதற்காக ராகுல் காந்தி வந்து பாராளுமன்றத்திலிருந்து சஸ்பெண்ட்லாம் செய்து வைக்கப்பட்டார். இதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்தியா கூட்டணி மிக கடுமையாக அதானியை விமர்சனம் செய்கிறது. அதானிக்கும் மோடிக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு, அதானியுடைய வங்கி கணக்குகளுக்கு எல்லாமே மோடி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் இரண்டு பேரையுமே தொடர்புபடுத்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை வந்து அதானி அவர்கள் தன்னுடைய சொகுசு விமானத்தில் சென்னைக்கு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் அவர் வந்து சென்னையில் இருந்திருக்காரு. மிக முக்கிய புள்ளிகள் எல்லாம் சந்திச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மேலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தரஞ்சன் சாலைக்கு சென்று அந்த சாலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபரை ஒருவரை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தரஞ்சன் சாலையில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முதல்வர் அவர்களுடைய இல்லம்தான். ஆனால் முதல்வரை அவர் சந்தித்தாரா அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவல்களுமே வரல. ஆனால் எல்லா இணையதள செய்தியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சித்தரஞ்சன் சாலைக்கு சென்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தமிழகத்துடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அதானி வந்தார், அவர் வந்து முதல்வரை கூட சந்திக்கலாம், சந்திக்கையில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவர் முதல்வரை கூட சந்திக்கட்டும், ஆனால் அவர் முதல்வரை சந்தித்தாரா சந்திக்கவில்லையா என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் வந்து முதல்வருடைய மருமகன் சபரீசனை சந்தித்துட்டு சென்றார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இது ஒரு அரசியல் தலைவராக அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஆக்கப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே வந்து அவர் வரல. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது விமான நிலையம் பரந்தூரில் வருது. பரந்தூரில் மிகப்பெரிய அளவில் வருது. சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பரந்தூர் இருக்குது. ஸோ இந்த பரந்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் ஏகனாபுரம். இந்த ஏகனாபுரம் கிராம மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகளாக, 2 ஆண்டுகள் கூட நெருங்கிருச்சு, அவர்கள் கடுமையாக போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. மேலும் பாராளுமன்ற தேர்தல்களை புறக்கணித்தார்கள். யாருக்கும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்காங்க. மேலும் இந்த பரந்தூர் அப்படிங்கிற அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாய ஏரியா, மிகப்பெரிய அளவில் விவசாயம் நடக்கக்கூடிய ஏரியா. ஸோ அந்த இடத்தை கையகப்படுத்துவதற்கான தமிழக அரசுடைய அதிகாரப்பூர்வமான அறிக்கைகள்லாம் கெசட் ஆர்டர்ஸ்லாம் வெளியாயிருச்சு. அதற்குண்டான நிதிநிலை அறிக்கைகளுக்கு தேவையான வேலைகளுமே நடந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் தேவை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு தமிழக அரசும் வந்துருச்சு, ஒன்றிய அரசுமே வந்துருச்சு. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு விமான நிலையத்தை கட்டமைப்பது, கட்டிய பின்பு அதை காப்பது, அதிலிருந்து முறையாக அந்த பணப்பலன்கள் எல்லாம் எடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நிறுவனத்தாலெல்லாம் வந்து செய்ய முடியாது. L&T மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதானி, அம்பானி போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களால் தான் அதை வந்து பராமரித்து செய்ய முடியும்.
ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி என்ன பேசுகிறாங்க, ராகுல் காந்தி என்ன பேசுகிறாரு, அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோக்களெல்லாம் விமானத்தில் மோடியும் அதானியும் பயணித்த ஃபோட்டோக்களை எல்லாம் பாராளுமன்றத்தில் காமித்து விமர்சனம் செய்கிறார். ஆனால் இங்கு வந்து அதானி வருகிறார். அதானி முதல்வரை சந்தித்தாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதற்கு உண்டான அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை. நம்ம இணையதளங்களில் வரக்கூடிய செய்திகள் அடிப்படையில் சொல்கிறோம். எல்லா தளங்களுமே அதைத்தான் உறுதிப்படுத்திக்கிட்டு அவருடைய பயணம் செவ்வாய்க்கிழமை அவர் வந்து சென்னையில் வந்து தங்கியிருக்கிறார். ECRல கிழக்கு கடற்கரை சாலையில் இரவு உணவை முடித்துவிட்டு அவர்கள் தங்களுடைய சொகுசு விமானத்தில், பிரத்யேக விமானத்தில் அகமதாபாத் திரும்பி போயிருக்கிறார். அதானி நிறுவனம் பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி துறைமுகம் வச்சுருக்காங்க. மேலும் ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய சோலார் மின் திட்டம் அவங்க வச்சுருக்காங்க. இப்படி பல்வேறு தொழில்கள் வந்து அவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கான டெண்டர்கள், அதற்குண்டான வேலைகள்லாம் நடக்க, அதை கூட கைப்பற்றுவதற்கான முயற்சியில் வந்துருக்கலாம். ஒரு வியாபாரி, அதானியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வியாபாரி. 10 ரூபா போட்டால் 1000 ரூபா எடுக்கணும்னு பார்க்கக்கூடிய ஒரு வியாபாரி. அவர் வந்து வியாபாரத்திற்காக, தன்னுடைய வியாபார நலனுக்காக அவர் வந்து வந்திருக்கலாம். அதை நம்ம விமர்சிக்கலை. பட் ஆனால் அவர் வரணும். அவர் வந்து பல்வேறு இளைஞர்களுக்கு வந்து தொழில்களை வந்து ஏற்படுத்தி அதன் மூலம் வேலை வாய்ப்புகளை அவர்கள் பெறணும், இளைஞர்கள் பெறணும். மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு சிக்கல்ங்கிறது வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானிக்கு எதிராகவோ திமுக அரசுக்கு எதிராகவோ அப்படிங்கிறது இல்லை. பட் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்ன்ட்டு. அந்த பக்கம் ஒன்று பேசுறது, இந்த பக்கம் ஒன்று செய்கிறது. அதே மாதிரி தான் நம்ம சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் என்ன அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் விதமாகத்தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.